தீபத் திருவிழா நடைபெறவுள்ள நிலையில் விளக்கு ஏற்ற உகந்த நேரம் என்ன, எத்தனை விளக்கு ஏற்ற வேண்டும் என்பது பற்றிய விரிவான தகவலை இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். இந்த நாளில் மக்கள் அனைவரும் வீடு எங்கும் விளக்கு ஏற்றி சிவனை வழிபடுவது வழக்கம். இந்த தீபத் திருநாளில் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுவதுதான் திருவண்ணாமலை தீபம். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமான அண்ணாமலையார் கோயில் மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படும். ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் இந்த தீபம் ஏற்றப்படும். திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றிய பிறகுதான் பொதுமக்கள் அவர்களின் வீடுகளில் ஏற்ற வேண்டும். இன்று டிசம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமை அன்று தீபத் திருவிழா நடைபெறுகிறது. இந்த நாளில் அண்ணாமலையார் அக்னி வடிவமாக காட்சியளிப்பதாக ஜோதி சுடர் ஒளிர்கிறது. விளக்கு ஏற்ற உகந்த நேரம். மலையின் உச்சியில் மகாதீபம் ஏற்றப்பட்ட பிறகு அதனை தரிசித்துவிட்டு மாலை 6 மணிக்குப் பிறகு வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபடுவது வழக்கம். அதாவது திருவண்ணாமலையில் ஜாதி வடிவமாக காட்சி தந்த சிவபெருமான் நம்முடைய வீடுகளிலும் எழுந்தருளி நமக்கருளி நமக்கு அருள் செய்ய வேண்டும் என்பதற்காக வீடுகளிலும் விளக்கேற்றும் வழக்கம் உள்ளது. எத்தனை விளக்கு ஏற்ற வேண்டும்? வீட்டின் அளவும் அமைப்பும் எப்படி இருந்தாலும் மொத்தமாக 27 விளக்குகள் ஏற்றுவதே சரியான முறை. அதற்கு மேல் விருப்பம் பால் அதிகபட்சம் 100 விளக்குகள் வரை ஏற்றலாம். குறைந்தபட்சம் 9 விளக்குகளாவது ஏற்றுவது வீட்டிற்கு நன்மையை தரும். மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் அல்லது பஞ்சக்கூட்டு எண்ணெய் இட்டு பஞ்சு திரியால் விளக்கேற்ற வேண்டும். குறைந்தபட்சம் ஒரே ஒரு விளக்காவது நெய் தீபமாக ஏற்ற வேண்டும். இந்த நெய் தீபத்தை பூஜை அறையில் உள்ள சாமி படத்திற்கு முன்